ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா
இருபடுப்பு மம்பட்டி கொத்துங்க பண்ணருவா சாம்பிராணி கரண்டி படிநாளி அனைத்து பொருட்கள் இருக்கு, வாங்கம்மா வாங்க.
ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா
தோசை வடசட்டி பருப்பு சாம்பிராணி கரண்டி இடியாப்பம் இருபடுப்பு வெட்டருவா மம்பட்டி கொத்துங்க பண்ணருவா சாம்பிராணி கரண்டி படிநாளி அனைத்து பொருட்கள் இருக்கு, வாங்கம்மா வாங்க.
ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாகவும் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருச்சி திரு ஓங்காரக்குடிலில் சார்பாகவும் அமாவாசை முன்னிட்டு சதுரகிரியிலும் மற்றும் திருமங்கலம் அரசு மருத்துவமனையிலும் சாம்பார் சாதம் சுமார் ஐநூறு நபர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஓம் முருகா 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 முருகா ஓம் ஓம் முருகா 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 ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா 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 ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரண நமோ நம. ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் முருகா முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம்.
முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா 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 ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் ஓம் முருகா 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 ஓம் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா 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 ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் ஓம் முருகா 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 ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா ஓம் முருகா.